அதுவே இங்க ரட்ச ரட்சிப்பு விஷயம் என்ன பண்ணணும்னா நீ என்ன வேணும், வளரணும்னு சொல்லுது. அதே மாதிரி ஒன்னா ஃபர்ஸ்ட் ரட்சிப்பு விஷயம் என்ன பண்ண வளர்றது. ரெண்டாவது ரெண்டாவது தெசலோனிக்கர் ஒண்ணு மூணு வாசிங்க. ரெண்டாவது தெசலோனிக்கர் ரெண்டாவது தெசலோனிக்கர் ஒன்னாவது அதிகாரம் மூணாவது வசனம் படிங்க.
சகோதரரே, நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கும் கடனாளிகளாக இருக்கிறோம்.
ஆ ஆ ம்
உங்கள் விசுவாசம் மிகவும் பெருகிறபடினாலும் நீங்கள் எல்லாரும் ஒருவர் ஒருவர் வைத்திருக்கிற அன்பு அதிகரிக்கிறபடினாலும் அப்படி செய்கிறது தகுதியா இருக்கிறது.
ஆ ஆ என்ன இருக்கிறாமா இங்க சொல்றாரு, விசுவாசம் என்னவாமா பெருகோணுமாமா.
பெருகிறது.
எதுல பெருகோணும்? ரட்சிப்புல பெருகோணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன, நாலு நாள் உங்களுக்குள்ள விசுவாசங்கிற என்ன வேணும், பெருகிட்டே வரணும். நானும் விசுவாசம் போகக்கூடாது. இன்னைக்கு நமக்குள்ள எப்படி இருக்குதுனாக்கா, ஃபர்ஸ்ட் இருக்கிற விசுவாசமும் இப்போ இருக்க மாட்டேங்குது. அப்படி என்ன விசுவாசம் கம்மியாக ஜாஸ்தி ஆகுதா? விசுவாசம் போயிடுச்சு என்ன ஆகும்? சேர வேண்டிய இடத்துக்கு நம்ம சேர முடியாது. விசுவாசம் ரட்சிப்பட்டப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். ரட்சிப்பட்ட பலமான எப்படி விசுவாசம் இருக்குன்னா, அந்த டயத்துல நீ இப்ப கிணத்துக்குள்ள குதிக்கதானே குதிச்சிருவேன். கிணறு உப்பு குதிச்சோன்னு குதிப்பியா? ஆலோசனை பண்ணுங்க. குதிச்சாக்க யார் காப்பாற்றுவாங்க? நேற்று வருமா இல்லையா? அது புரிஞ்சா? அப்படி இல்லை. விசுவாசம் என்ன வேணா நாலு நாளுக்கு பிறகோணும். விசுவாசம் என்ன நாலு நாளுக்கு பிறகோணும். இந்த ஸ்டார்டிங் இருக்கிற விசுவாசம்ங்கிறது இது பரிபூர்ண விசுவாசம் கிடையாது. அதனால்தான் விசுவாசத்துக்காம பரீட்சை எதிராகுமாமா. உண்மையா நீ விசுவாசம் இருந்துச்சுன்னா அந்த விசுவாசத்துக்கு என்னாவும் பரீட்சை வரும். அந்த பரீட்சை நின்னதுதான் உண்மையான விசுவாசம். ஒண்ணு இல்லாத போது நீ விசுவசிச்சுட்டாங்க எல்லாம் நல்லா இருக்கும்போது அப்பா கர்த்தர் அன்பு கூறுவோம்னு பாட்டு பாடுறது அது பெருசு கிடையாது இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்றோம்? அன்பு கூறுவோம். என்ன பண்றோம் நம்ம? ஓ அன்போட நிறைஞ்ச மாதிரி பாடுறோம். அதே உனக்கு கஷ்டம் வந்தப்போ நீ நினைக்கிறதெல்லாம் ஆவாத ஒரு நிலைமையில கஷ்டத்துல இருக்கும்போது நீ அந்த பாடு உண்மையா பாட முடியுமா? சொல்லுங்க, பாட முடியுமா? பரீட்சைங்க வரணும், அந்த உண்மையான விசுவாசம். அது கர்த்தர் சொல்றாரு ஒரு வசனத்துல, ஆஹ் வெளிப்படுத்தின விசேஷம் மூணாவது அதிகாரம், வெளிப்பன விசுவாசம் வெளிப்பன விசேஷம் மூணாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் படிங்க. பதினெட்டு எயிட்டீன். ஆ
நான் நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு
நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு
நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் புடமிடப்பட்ட பொன்னையும்
நெருப்புல புடமிட்டப்பட்ட பொன்னை ஆ
பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண்வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும்.
ஆ ஆ வெல் வஸ்திரங்களை ஆ போதும். இங்க என்ன கேட்கிறாரு? நீ உண்மையான எம்பள பார்வையில ஐஸ்வர்யவானா இருக்கணும்னா, அல்லேலூயா. யார் பார்வையில ஐஸ்வர்யவானா இருக்கணும்? அவர் பார்வையில. நமக்குள்ள நம்ம நம்ம எல்லாரும் ஆலோசனை பண்றது என்ன? ஜாஸ்தி ஆலோசனை வருது, இந்த உலகத்துல ஐஸ்வர்யவானா இருக்கணும், எனக்கு எல்லாருக்கும் ஒரு வீடு இருக்கணும், ஒரு என்ன இருக்கணும்னா ஒரு கார் இருக்கணும், நல்லா துணிங்க இருக்கணும், டெய்லி ஒரு ட்ரெஸ் மாத்தணும் இல்லையா? எல்லாரும் போனா எல்லாம் நல்லா என்ன பண்ணணும், அப்போதான் நான் என்ன மதிப்பாங்க அப்படி நம்ம பேரு விசுவாசியா நாம கூட என்ன பண்றோம்? உலகத்துல மதிப்புக்காக என்ன பண்றோம்? உலக சம்பந்தமான ஐஸ்வர்யத்துக்காக நம்ம என்ன பண்றோம்? ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறோம். அது இயேசுநாதர் என்ன பண்றது தெரியுமா? அதை பத்தி அதையும் பாக்குறது இல்லை அவர். இந்த உலக சம்பந்த ஐஸ்வர்யவான் பத்தி என்ன சொல்றாரு? நீ யாரு? தரித்திர துஷ்டம் சொல்றாரு. புரியுது என்ன சொல்றது? இதுல இருக்குது பாருங்க, பதினேழுல இருந்து வாசிங்க.
நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும்
ஆ ஆ ம் மணிக்கு ஒரு பாஸ்டர் எங்க இருந்தனாக்கா ஆ ஆ படிங்க படிங்க வாசிங்க, அதே வாசிங்க. ஆ
நிர்வாணியுமாயிருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் ஐஸ்வர்யவான் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு அறிவு எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும்
ஆ என்ன நினைச்சுக்கிறாரு? நான் என்ன பண்றேன்? ஐஸ்வர்யவான் இருக்கிறா, ஆ எனக்கு எந்த குறவும் இல்லைன்னு நினைச்சுக்கிறான். அம்மா என்ன பண்றா? நான் சொல்றது ஐஸ்வர்யவான் இருக்கிறேன், எனக்கு எந்த குறவு இல்லைன்னு நினைச்சுக்கிறார் அம்மா. அவனை பத்தி சொல்றாரு கர்த்தர், யாரு? நிர்வாணியா இருக்கிற, தரித்திரனா இருக்கிற. உண்மையான ஐஸ்வர்யம் என்ன தெரியுமா? விசுவாசம் இருக்கணும். ஹல்லேலூயா. என்ன இருக்கணும்? விசுவாசம். எப்பெருமை விசுவாசம்னா, உதாரணத்துக்கு நம்ம யாரை பார்க்கிறோம்னா யோபி பார்க்கிறோம். யோபுடைய விசுவாசம் எப்படி இருந்துச்சுமா? அவர் விசுவாசம் இந்த உலக சம்பந்தமான காசு பணம் ஆஸ்தி மேல இல்ல, ஆஸ்தி மேல இல்ல, பிள்ளைங்க மேல இல்ல, பொண்டாட்டி மேல இல்ல. இன்னைக்கு நம்ம நம்ம பேர் எது மேல ஆதாரப்பட்டிருக்கிறோம்? கொஞ்சம் பேர் பணத்து மேல ஆதாரப்பட்டிருக்கிறோம் இல்லையா? எனக்கு பணம் இருக்குது பரவாயில்ல, இவ்வளவு இருக்குது பேங்க்ல இவ்வளவு இருக்குது எனக்கு பரவாயில்ல. மாதிரி கொஞ்சம் பேர் என்ன, எனக்கு என்னப்பா நாலு பேர் ஆம்பளை பசங்க இருக்கிறாங்க, எந்த கவலை இல்லை.
எதா இப்படி ஒருத்தர் ஒருத்தர் எது மேல ஆதாரப்பட்டிருக்கிறாங்க? எனக்கு நல்ல ஜாப் இருக்குது, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. இருக்கிற தப்பு கிடையாது, இருக்கிற தப்பு கிடையாது. அது இதெல்லாம் உலக சம்பந்தமான ஆசீர்வாதம். வேணா உண்மையான ஒரு விசுவாசம் யார் மேல இருக்கணும்? தேவன் மேல இருக்கணும். இப்படி யோபுக்கு நல்ல மனைவி இருக்குது, நல்ல பிள்ளைங்க இருக்குது, அது முடிஞ்சா நல்லா ஆஸ்தியில இருக்குது. அந்த தேசத்திலேயே அவனுக்கு மேல ஆஸ்திக்கார ஒருத்தர் இல்லையா? இருந்தா கூட அவ யாரு? கர்த்தர் மேல நம்பிக்கை வச்ச ஆள், விசுவாசி, யதார்த்தம் இருக்குது, எந்த தப்பு பண்ணாதவன். அப்ப பிசாசு போச்சு தேவன் கிட்ட, பாத்தியா அப்படி யோபு எவ்வளவு பக்தி பண்ண தெரியும், அவன் மேல எவ்வளவு விசுவாசம் வச்சிருக்கான் தெரியுமா உனக்கு? ஆஹ் சும்மா வச்சிருக்கிறானா, எல்லாம் கொடுத்துட்டு அவனுக்கு என்ன நோவுதா, என்ன செய்ய, எல்லாம் இருக்குது, எந்த குறவும் இல்லை. அதனால்தான் அவன் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டு டயத்துக்கு பிரார்த்தனை பண்றான், டயத்துக்கு சர்ச்சுக்கு போறான். அப்பா எவ்வளவு பக்தியா இருக்கிறான், வெள்ளத்துன்னு சூப்பர் அப்படின்னா நல்லா வெள்ளத்தும் தக தக மெரி மாதிரி சர்ச்சுக்கு போறான், நல்லா இருக்குது. ஒரு வருஷத்துக்கு நீ கை நீட்டு எல்லாம் எடுத்துரு, அப்போ நீ தேவனும் இல்லை ஒண்ணும் இல்லை சொல்லிட்டு போயிடுவா அப்படின்னு சொல்றோம். சொன்ன கருத்து அப்படியா, சரி பார்த்துக்கு போ, மொத்தம் அவனை ஆஸ்தி பாஸ்தி பிள்ளைங்களெல்லாம் எடுத்துரு, அவனை மாத்த தொட வேணாம் நீ அது சொல்லி அனுப்பிட்டார். பிசாசு கொஞ்சம் என்னாச்சு, மொத்தம் எடுத்துட்டார் ஒரே நாள்லங்க. இன்னும் நான் ஆலோசனை பண்ண ஒரே ஒன்னு அவருக்குள் அல்ல ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். காரணம் என்ன, யோபு காலங்கட எந்திரிச்சு நின்றுட்டு இருக்கிறார், உட்காந்துட்டு இருக்கிறார் வெளியே காத்து வாரத்துக்கு. என்ன மாதிரி வெளியே உட்காந்துட்டு இருக்கா, ஒருத்தர் ஓடி வர அங்கிருந்து ஓடி வந்து ஐயா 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 நாங்கள் ஆள் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தா ஆகாசத்துக்கு அக்னி வந்து ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் ஆட்டுங்களா ஆளுங்களா எல்லாம் சாவடிச்சிருச்சு சொல்றதுக்கு நான் ஒருத்தன் தான் வந்தேன். அவன் முடிச்சாரு முடிக்கல, இன்னொருத்தர் ஓடி வர இந்த பக்கம் இருந்து எல்லாம் ஒருத்தர் மேல வந்து என்ன பண்றான், ஒன்னு ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறான். எல்லாம் நியூஸ் எப்ப வந்துச்சு, ஒன் ஹவர்ல இருக்கலாமே, ஹாஃப் அன் ஹவரோ நமக்கு தெரியாது, அரை ஹவர்லயோ வந்தது. யோபு என்ன சொன்னார் தெரியுமா, நாமளா இருந்தா ஹார்ட் அட்டாக்னா வந்துடும், இல்லை செத்தே போயிடுவோம், பட் தேவன் இல்லை ஒண்ணுமே சொல்லியிருந்தான் பயத்தே இல்லைங்களா? யோபு என்ன சொன்னாரு, கர்த்தர் கொடுத்தாரு, கர்த்தர் எடுத்துக்கிட்டார். இது அப்புறம் யார்கிட்ட இருக்கிற விசுவாசம்? யோபு கிட்ட இருக்கிற விசுவாசம். இது விசுவாசம். அப்படி அர்த்தம் என்ன, இவர் நம்பிக்கை ஆஸ்தி மேல இல்ல, இவர் நம்பிக்கை பிள்ளைங்க மேல இல்ல, இவர் ஆசை யார் மேல, நம்பிக்கை யார் மேல இல்ல, யார் மேல இருக்குது? அவரு மேல இருக்குது. அதுதான் பரிசுத்த வேதம் சொல்லுது, ஆஸ்தி உனக்கு தாய் ஆனாங்க கூட அது மேல நீ நம்பிக்கை வைக்க கூடாது. இருக்கிறது பாவம் கிடையாது, தப்பு கிடையாது. கர்த்தர் உனக்கு வேணும் அவசரம் கொடுப்பாரு, அது வேற விஷயம் இல்லைங்களா? உனக்கு வேணும்னா கொடுப்பாரு, அது கூட ஏதோ வேலைக்காக கொடுப்பாரு உனக்கு, நீ சுகப்படுறதுக்காக இல்ல.
அது முடிஞ்சா அது நீ அது மேல நம்பிக்கை வைக்க கூடாது. உண்மையான விசுவாசம் அக்னியில போட்டா விசுவாசம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீ இதெல்லாம் போனா கூட என்ன பண்ண, கர்த்தர் இல்லைன்னு சொல்ல முடியாது, சொல்ல மாட்டேன். என்ன கர்த்தரை என்னமோ எதுவும் எல்லாம் எடுத்துட்டாருன்னு சொல்ல மாட்டேன். கர்த்தர் இல்லை ஒண்ணுமில்ல சொல்ல மாட்டேன். ரெண்டாவது மடி என்னவாச்சு, சரீரத்தையும் கூட கர்த்தர் என்ன பண்ணாரு, பிசாசுக்கு ஒப்ப கேட்டுட்டாரு. அவர் தேகமெல்லாம் என்னாச்சு, பயங்கரமான ஏன்னா பொங்கி எல்லாம் கூட என்ன வச்சு அந்த என்ன சொல்லுவாங்க, குறுப்புக்கு என்ன சொல்லுவாங்க, கொப்பளம். கொப்பளம் வந்து உடைஞ்சி புண்ணாயி அந்த புண்ணுல இருந்து சீ வாசனை புழுவும் கூட வரதா இஷ்டம். ஒரு மனசை உயிரோடு இருக்கும்போது சரீரத்திலிருந்து புழு வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம் சொல்லுங்க, என்ன சொல்லுவீங்க நீங்க சொல்லுங்க, என்ன சொல்லுவாங்க உலகம் என்ன சொல்லுது, இவன் என்ன பாவம் செஞ்சானோ புழு பிடிச்சி சாவறான் இவன், அதான் சொல்லுவாங்க. யாரோ கிடையாது, சொந்த பொண்டாட்டே ஏ இத்தனை ஆயிடுச்சுப்பா, ஏ தேவன் இல்லை ஒண்ணும் இல்லை, தேவனை சொல்லிட்டு சாவு போன்னு சொல்லிட்டு போயிடுச்சு தாய் வீட்டுக்கு. பொண்டாட்டி விட்டு அடிச்சிருச்சு. எப்பேற்பட்ட வேதனை ஒரு ஆலோசனை பண்ணுங்க. நம்ம அவர் இடத்துல நின்று நம்ம ஆலோசனை பண்ணலாம். இது மாதிரி எல்லாம் போய் எல்லாம் விட்டு அடிச்சுட்டு போனா சரி, பொண்டாட்டி கூட இத்தனை நாள் சுகப்பட்ட பொண்டாட்டி கூட விட்டு அடிச்சுட்டு போச்சுன்னா எப்பேற்பட்ட வேதனை இருக்கு. அதுக்குள்ள சிநேகிதரும் கூட வந்துட்டாங்க. மூணு பேர் சிநேகிதரும் கூட வந்தா தூரம் உட்காந்துக்கிட்டாங்க. இவன் பார்த்தா கூட இவன் யோபா வேற ஒருத்தனா பார்த்துட்டு பார்த்துட்டு இருந்து லாஸ்ட்டுக்கு இவர் பேசுறது ஆரம்பிச்சு சொல்றது கேட்டு தான் இவங்க என்ன பண்ணாங்க, ஓ இவனே தான் ஓ ஓ யோபு தான் அடுக்குது. அப்பா வந்து கிட்ட வந்து அப்ப என்ன சொல்றாங்க, கவலைப்படாதடா கர்த்தர் சகாயம் பண்ணுவாருன்னு சொல்றாங்களா? இல்ல, நீ என்ன பாவம் செஞ்சியோ அது பண்ணனியோ அவனுக்கு அநியாயம் பண்ணோ இவனுக்கு அநியாயம் பண்ணு, இதெல்லாம் பரீட்சை. அப்படி சொன்னாங்க கூட அவருக்குள்ள இருக்கிற கர்த்தர் மேல நம்பிக்கை போகல. இது அசலான விசுவாசம் தான். அப்ப யோபு கிட்ட பாஸ்டருங்க இல்ல, சர்ச்சுங்க இல்ல, பரி பைபிள் கூட அவருக்கு இல்ல. அதுல அவருக்கு கர்த்தர் பேரு கூட தெரியாது. யோபுக்கு என்ன தெரியாது? யெகோவாங்கிற பேரு கூட அவருக்கு தெரியாது. அவர் தெரியுதல்ல என்ன, ஒரு சர்வ வல்லவரான தேவன் ஒருத்தர் இருக்கிறார், படிச்ச கர்த்தர் ஒருத்தர் இருக்கிறார், அதுதான் தெரியும் அவருக்கு.
பாருங்க. அது மாதிரி நம் பரீட்சை வரும்போது நீ எப்பைத்தே சந்தோஷமா தைரியமா நம்மளை கர்த்தர் இருக்கிற அவர் பார்த்துக்குவாருன்னு நீ விசுவசித்து இருக்கிறியோ அதுதான் உண்மையான விசுவாசம். அதுதான் கர்த்தர் உங்ககிட்ட பார்க்கிறார். எல்லாம் நல்லா இருக்கும்போது நீ ஏசைய ஸ்தோத்திரம் சொல்றதோ ஆராதனை பண்றதோ காணு கொடுக்கறதோ இதெல்லாம் அவரு பார்க்கறது இல்ல. என்ன வேணுமாம்மா? நெருப்புல பொண்ணு நெருப்புல போட்டோம்னா உண்மையான விசுவாசம் மட்டும் இருந்துச்சுன்னா அது பரீட்சைக்கு வந்துச்சுன்னா பொண்ணு என்ன ஆகுமா? சாம்பலாயிருமா? சொல்லுங்க. பொண்ணு எடுத்துட்டு போய் எங்க போகலாம்? நெருப்புல போட்டா சாம்பலாயிருமா? சாம்பல் ஆகாது. என்ன ஆகுது? இன்னும் அதுக்கு கலப்படமெல்லாம் போய் இன்னும் என்ன ஆகுது? நல்லா சுத்தமான பொண்ணா ஆகும். அதே மாதிரி நாம் இன்னும் சுத்தமாவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மாதிரி தேவன் நம்ம கிட்ட தேடுறது என்ன தெரியுமா? இந்த பொண்ணு அப்படின்னா ஒரு வருஷம் நம்ம ரட்சிப்பட்டு நம்ம நாள் ஆயிடுச்சு இல்லையா? நம்ம நாள் ஆயிடுச்சு இல்லையா? நீ எத்தனை வருஷக்கா பரீட்சைங்க வந்துச்சு? அந்த பரீட்சை நீ ஏன் எது மாதிரி ஜெயிச்சிருக்கிற? உன்னோட விசுவாசம்ங்கிறது அது பரீட்சைக்கு நின்னுச்சா, பரீட்சை போயிருச்சா? இல்லாட்டி பரீட்சைப்பட்ட விசுவாசம் எவ்வளவு அவங்ககிட்ட இருக்குது? கர்த்தர் சொல்றாரு, என்னமா என்ன பொண்ணு சம்பா என்ன வாங்கிக்கணுமா? வாசிமா பதினெட்டு மடி.
நான் ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு
நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு
நெருப்பிலே புடமிடப்பட்ட புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண்கல வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும்.
நெருப்புல புடமிடப்பட்ட பொன்னையும் ஆ ஆ ஆ எம்ப இடத்துல என்ன பண்ண வாங்கி கொள்ளுங்க. வாங்கிக்கணுமாம். இது வாங்கிக்கணும் அர்த்தம் என்ன? நீ கேட்கணும் கர்த்தர் ஏசப்பா எனக்கு என்ன எந்த எது வேணும்?
வஸ்திரம்.
ஆ நெருப்புல புட்டமும் போட்டா பொண்ணு எனக்கு வேணும் அப்படின்னு நீ ஜெபம் பண்ணா கர்த்தர் அந்த பொண்ணைய சம்பாரிச்சுக்கிற கர்த்தர் ரூப கொடுப்பாரு. ஹல்லேலூயா. அர்த்தம் புரியுதாங்க? எவா என்னையும் கூட பரீட்சிச்சுங்க, பரிசோதனை பண்ணுங்க அப்படி யாரு கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தப்போ கர்த்தர் என்ன பண்ணுவீங்க? பரிசோதனை பண்ணுவார். நம் வாழ்க்கையில யாரைத்தே பிரபு உங்களோட சித்த பிரகாரம் நடத்துவை நம்ம சொல்லியிருப்போம் கர்த்தருக்கு எப்பயோ. அது பக்கம் நம்ம என்ன பண்றாரு? பரிசோதனைக்குள்ள நடத்த வச்சு அந்த பரிசோதனை மூலம் என்ன நிக்கிறக்கா கிருப்பா கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் அந்த என்ன வேணுமாமா பொண்ணுங்கிறது உனக்கு எவ்வளோ அவசரம். இது மாதிரி நாலு நாள் நீ விசுவாசத்துல நீ என்ன ஆகணும்? வளர்ச்சி ஆகிட்டு போனா ஒரு நாள் வர நீ தைரியமா என்ன பண்ணுவ? ஏன் நீ உன்னை யாரும் ஒண்ணு செய்ய முடியாது. எப்ப பிரச்சனை என்ன உன்னை என்ன பண்ண முடியாது. நம்மள மின்னுக்காண்ட அர்த்தம் முடிஞ்சா கத்தி வந்து மினுக்கா நின்னாங்க கூட, உயிர் போற ஆபத்து வந்தாங்க கூட, அது நோவு மூலியமா இருக்கலாம், சத்ரு மூலியமா இருக்கலாம், எப்படி மாதிரி இருந்தாங்க கூட, நீ என்ன பண்ண மாட்ட? பயப்பட மாட்ட. நான் இந்த உலகத்தை விட்டு அடிச்சேன் எங்க இருப்ப? பரலோகத்தில் இருப்பேன். தைரியம் உங்கள்கிட்ட உன்னைய பார்த்து யார் பார்க்கணும்? உன்னைய பார்த்து உங்ககிட்ட வரவங்க பயப்படணும். நேற்று நேற்று நம்ம நே கத்துக்கிட்டோம். சப்தக் மேஷாக் அப்தினோங்களை மினுக்கான எடுத்து வந்த ராஜா மினுக்கான வந்து நிக்க வச்சாங்க. அவர் சிம்மாசனம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, இவ்வளவு தூரம் இருக்கிறாங்க. என்ன நான் வச்சா தங்க சிலைக்கு நீங்க ஏன் வணங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்போது அவங்க சொன்ன பேச்சு என்ன தெரியுமா? பயம் இல்லை அவங்க கொஞ்சம் கூட. அர்த்தம் புரிஞ்சா? அவங்க கவலையும் இல்லை அவங்களுக்குள்ள. அர்த்தம் புரிஞ்சா? என்ன சொன்னாங்க? நீ கேட்கிற என்ன கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கவலை எனக்கு இல்ல. கேட்கறவங்க யாருப்பா? ராஜா கேட்கிறாரு, எம்பரர். ராஜாக்கு ராஜா, ராஜாக்களுக்கு ராஜா அவரு, உலகத்தையே ஆள் ராஜா அன்னைக்கு அந்த காலத்துல. சரி வருடா, நீ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசரம் இல்ல. அது வெஞ்சா எங்க தேவன் யார் தெரியுமா? நீ எந்த அக்னி குண்டத்துல போறவங்கிறியோ அந்த அக்னி குண்டத்துல இருந்து காப்பாத்துற வல்லமை உள்ளவரா இருக்கிறாரு. ஒரு வேளை எங்களைய காப்பாத்தாட்டிங்கோட எங்க உயிர் போனாங்கோட நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்க நீ வச்சா தங்க சிலைக்கு, அது தங்க சிலை இருக்கு, வைர சிலையா இருக்கட்டும், கல்லு சிலையா இருக்கட்டும், மண்ணு சிலையா இருக்கட்டும், எதா இருந்தாலும் அவசரம் இல்லை எங்களுக்கு. அதுக்கு நாங்க வணங்குறதில்ல அப்படி சொல்லுங்க. ராஜாக்கு எங்க இருந்து கோபம் வந்துருச்சு. அந்த காலத்துல யாரு கடவுள்னா யாரு? ராஜா தான் கடவுள் அந்த காலத்துல. அந்த அக்னி குணத்தை என்ன பண்ண, இன்னும் ஏழு பாருங்க, அவங்களுக்கு கவலை இல்லையாமா. அவங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறாங்க, அவ்வளவுதானா? அப்ப அந்த டைம்ல இருக்கிறாங்க, எம்பளை கிட்ட டியூட்டி தான் செய்யறாங்க. டியூட்டி போயிரும் என்ன இல்லை, கவலை இல்லை, உயிர் போயிரும் கவலை இல்லை. இன்னைக்கு ஏசுநாதன் நம்புறதுக்கு டியூட்டில எடுத்துட்டான்னு சொல்லி சங்கத்தை சங்கீதாக்கு சொன்னாங்க நினைச்சுக்கா, என்ன செய்ய? நீ இந்துவா இருந்தாதான் என்ன பண்ணுவ? நீ இந்துவா கிறிஸ்டியனா சர்டிபிகேட் எடுத்துட்டோம் சொன்னாங்க நினைச்சுக்கா, அப்ப என்ன பண்ணுவ?
இவங்க என்ன பண்ணல, உத்தியோகத்தை பத்தி கவலைப்படல, எதை பத்தி, உயிர் பத்தி கவலைப்படல. இப்பேற்பட்ட தைரியத்தை நமக்குள்ள இருக்கணும். எதனால வரப்போறக்கால சொல்ல முடியாது, எப்படியாவது தெரியாது. அர்த்தம் புரிஞ்சுங்க? இயேசு கிறிஸ்து வருகை அதி சீக்கிரமா இருக்குது. ஒரு பக்கம் யுத்தம் நாலு நாளுக்கு ஜாஸ்தி ஆகி போயிட்டு வருது. யுத்தம் கம்மியாக மாட்டேங்குது, நாளுக்கு ஜாஸ்தி ஆகுது, பெருகிட்டே போகுது. உலக நாடுகள்லாம் பெருகிட்டே போகுது. ஒன்று பின்னால் ஒருத்தர், ஒருத்தர் பின்னால் ஒருத்தர் வந்துகிட்டே இருக்கிறாங்க, யுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் கூட இயேசு கிறிஸ்துவோட வருகைக்கு ஒரு அடையாளமா இருக்கிறது. அது நம்ம விசுவாசம் என்ன பண்ணணும், நம்ம வளர வேண்டிய அவசரம் இருக்கிறது என்று கர்த்தரோட வசனம் நம்மளுக்கு சொல்லுது. பிரிய சகோதரி சகோதரன், இந்த விஷயம் நல்லா பண்ணணும். ஏன்னா விசுவாசத்துல என்ன பண்ணணும்னா வளரணும். நம்ம அதுக்காக நம்ம இந்த மத்திய நேரத்தை ஒப்பு கொடுக்கலாம். கர்த்தர் இந்த வசனத்தைய ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் கூட முழங்காலிட்டு கண்கள் மூடி ஜெபம் பண்ணலாம். Hallelujah, praise the Lord. Hallelujah, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தரோட வசனம் கேட்ட பிரியா சகோதரி சகோதரனே, இந்த மத்திய நேரத்துல பரிசுத்த மூலியமா அவரோட உபதேசம் நம்ம கிட்ட வந்திருக்குது. நீ வாரசரா இருக்கணும்னா எப்படி நீ வளரணும், எந்தெந்த விஷயம் வளரணும் என்று நாம் இனி கற்றுக்கொண்டு வரோம். Hallelujah, praise God. ஏசப்பா நன்றி, ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya, ஸ்தோத்திரம் ஏசப்பா ஸ்தோத்திரம். நம்ம ரட்சிப்பட்டு எத்தனை நாட்கள் ஆகுது, நாம் எப்படி வளர்ந்திருக்கிறோம்? ஈசாக்கு வளர்ந்துட்டு வராரு, நாம் எப்படி வளர்ந்திருக்கிறோம்? ஹalleluya. உலக சம்பந்தமா வளர்றது கிடையாது. நம்ம பேர் இயேசு கிறிஸ்து நம்மள இல்ல, எங்களுக்கு வீடு வந்துச்சு, காடு வந்துச்சு, அத்தனை சம்பாதனை வந்து இத்தனை சம்பாதனை வந்து சொல்றோம். அது கிடையாது வளர்ச்சி. ஆவுக்குள்ள வாழ்க்கையில நீ எவ்வளவு வளர்ந்திருக்கிற, விசுவாசத்துல எவ்வளவு வளர்ந்திருக்கிற, அன்புல எவ்வளவு வளர்ந்திருக்கிற, அவர் கிருபையில எவ்வளவு வளர்ந்திருக்கிற, அவருடைய அறிவில எவ்வளவு வளர்ந்திருக்கிற. Hallelujah, praise the Lord. Hallelujah, praise the Lord. ஆவிக்குரிய வளர்ச்சி கர்த்தராகிய தேவன் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறார். Hallelujah, praise the Lord.
நாம் எல்லோரும் கண்களை மூடி நாம் ஆவியானவர் நம்மளோடு பேசின வசனங்களை நாம் நினைவு.
ஈசாக்கு காலத்தில் எப்படி வளர்ந்தானோ அதுபோன்று தகப்பனே நாங்கள் இக்காலத்தில் ஆண்டவர் அப்பா வளர எங்களுக்கு கிருபை செய்யும் ஆண்டவரே. ஞானத்தினால் வளரத்தக்கதாக ஆண்டவரை, விசுவாசத்தினாலும் வளரத்தக்க, அன்பிலும் உம்முடைய கிருபையிலும் தகப்பனே உம்மை அறிய வேண்டிய அறிவிலும் தகப்பனே வளரத்தக்க எங்களுக்கு கிருபை செய்யும் ஆவியானவர்.
Um, yes, Lord. Thank you, Jesus.
ஆம், நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம் சுவாமி.
Hallelujah. Thank you, Jesus.
ஆனால் எவ்வளவு நாங்கள் வளர்ந்திருக்கிறோம், எவ்வளவாக நாங்கள் விசுவாசிக்கிறோம் உம்முடைய சந்நிதி, எவ்வளவாக நாங்கள் ஞானமா நடந்து கொள்ளுகிறோம், எவ்வளவாக நாங்கள் அன்பு காட்டுகிறோம் பிறருக்கு என்று ஆண்டவரே செலுத்திருக்கிறோம் தகப்பனே அப்பா.
Praise God.
நாங்கள் உம்மை அறிந்திருக்க அறிவு எங்களுக்கு எவ்வளவு இருக்கிறது என்பதை நீர் எங்களுக்கு நினைவுபடுத்தினீர் ஆண்டவரே.
Hallelujah. Praise God. Amen. Praise God.
ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் என்று சொல்ல நாங்கள் யோகியரோ அல்ல என்று நீர் அறிந்திருக்கிறீர் தகப்பனே.
Praise God of Nazareth. Hallelujah.
யோகியர் உள்ளவராக இருக்கத்தக்கதாக நாங்கள் ஞானத்தில் வளர கிருபை செய்யும் அப்பா.
Amen. கிருபை கொடுங்க கர்த்தாவே.
எவ்வித பாடுகளும் எவ்வித சோதனைகளும் வந்தாலும் தகப்பனே ஆண்டவரே விசுவாசிக்கத்தக்க அப்பா விசுவாசத்தில் வளர கிருபை செய்யும் ஆண்டவரே.
Hallelujah. ஸ்தோத்திரம். Praise the Lord. Thank you, Father. Hallelujah.
எங்களுக்கு நாங்கள் கனி கொடுக்காமல் தகப்பனே பிறருக்கு கனி கொடுக்கத்தக்கதாக ஆத்ம பாரம் அக்கறை உள்ளவர்களாக அன்பு கூற அன்பிலே நாங்கள் வளர கிருபை செய்யும் ஆண்டவரே.
Praise God. Praise Hallelujah. Praise God. Praise the Lord. Hallelujah.
ஞானத்தில் வளர கிருபை செய்யும் ஆண்டவரே அப்பா.
கிருபை கொடுங்க கர்த்தாவே.
ஆண்டவரே நேசிக்கத்தக்க தகப்பனே நேசத்தில் அப்பா ஆண்டவரே வளர கிருபை செய்யும் ஆவியானவரே அப்பா.
Hallelujah. ஸ்தோத்திரம்.
நீர் எங்களுக்காக அப்பா விண்ணை விட்டு மண்ணுக்கு வந்தீர் என்று நாங்கள் அறிந்து அந்த அறிவுக்கு தக்கதாக நாங்களும் விண்ணுலகை சேர்ந்தவர்கள் என்று இவ்வுலகத்தில் வாழும் ஒவ்வொரு வினாடியும் கூட தகப்பனே எவ்வித துன்ப உபத்திரவத்திலும் கூட தகப்பனே ஆண்டவரே உம் மீது விசுவசித்து தகப்பனே அப்பா வளர கிருபை செய்யும் ஆவியானவர் என்று தேவன் நம்மளோடு பேசின வார்த்தை நிமித்தமாக நம்மை நாம் தேவனுக்கு ஒப்பு கொடுத்து அவ்விதமாக நாம் வளர தேவன் மென்மேலும் நம்மளை தேவன் பயன்படுத்தத்தக்கதாக நாம் இரண்டு கரங்களை சொல்லுவோம்.
Praise God of Nazareth. Praise God. Hallelujah. Thank you. Praise the Lord. ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
சோத்ராம் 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 சோத்ராம். ஜபம் செய்து கொள்வோம். பரிசுத்தமான எங்கள் பிதாவே, விண்ணையும் மண்ணையும் படைத்த பரலோகத்தின் ராஜாதி ராஜாவே, நீர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறது ஆண்டவரப்பா. மீண்டும் ஒரு நாளை கொடுத்து உம்முடைய பொன்னான பாதத்தில் கூடி உம்மை துதிக்க ஆராதிக்க உம்முடைய வாக்கு கேட்க கிருபை செய்ததற்கு நன்றி நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளை என்று நாங்கள் அப்பா தகுதி உள்ளவர்களாக மாற தகப்பனே எங்களுக்குள்ள லட்சணங்கள் நீர் வெளிப்படுத்தியதற்கு நன்றி. ஆம் தகப்பனே அப்பா, நாங்கள் தகப்பனே ஒவ்வொரு வினாடியும் கூட அப்பா ஞானத்தை நாங்கள் பெருகவும் வளரவும் அப்பா விசுவாசத்தில் ஆண்டவர் அப்பா நாங்கள் பெருகவும் வளரத்தக்கதாக உலகிலே வாழுகிற நாங்கள் உம்முடைய கிருபையால வளருவோம் அப்பா.
Hallelujah. Praise
அந்த அறிவினால வளர கிருபை செய்யும் ஆண்டவரே.
God.
அப்படியாக தகப்பனே உலகில் வாழும் ஒவ்வொரு வினாடியும் கூட இவ்வித பாடுகள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் தகப்பனே அப்பா அதை சகித்துக் கொள்ளத்தக்க சமாதானத்தோடு தக்க அதை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக சுவாமி இவ்வுலகிலே சாட்சியாக ஜீவிக்கத்தக்க கிருபை செய்யும். கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் கூட அப்படியாக சுவாமி அறிந்த அறிவிலே தகப்பனை வளர கிருபை அப்படியாக சமர்ப்பணம் நடக்கத்தக்க கிருபை செய்யும். உன் அன்பிலும் உம்முடைய நேசத்தில் பிறரை காட்டத்தக்க கிருபை செய்யும் ஆண்டவரே. அப்படியாக ஒவ்வொருவரின் முத்திரத்தை நீர் ஆசீர்வதிக்கத்தக்கதாக சுவாமி. இந்த நாளில் பே இந்த நேரத்தினோட பேசின பிதாவே, மீண்டும் தகப்பனவருக்கு தாமதமானால் மீண்டும் மாலை நேரத்திலும் கூட ஊழியக்காரனால் நேர் எங்களை அவருடைய பேசத்தக்க அப்பா வேலை உம்முடைய கரங்களுக்கு கொடுத்து நீங்கள் அனைத்து நீர் நடத்தின மகிமையடை மாறும். பார்க்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறீங்களா பிதாவே.
ஆமென்.